உண்மையான அன்பு அதற்கான பலனை நிச்சயம் பெற்றுத்தரும். ஓம் சாய்ராம். சற்று நேரத்திலேயே உன் மனக்குறைகள் தீர்ந்து உன்னுடைய வாழ்விற்கு புது மலர்ச்சி பிறக்கக்கூடிய அற்புதமான நேரத்தில் நீ இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கின்றது. நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒரு சில விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்தையும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு துக்கத்தையும் கொடுத்துவிட்டு செல்கின்றது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கும் பொழுது இறைவன் நம்முடன் இருக்கின்றான் என்று நம்புவதும், துக்கமான விஷயங்களை சந்திக்கும் பொழுது இறைவன் நம்மை விட்டு விலகி சென்று விட்டானோ என்று சந்தேகிப்பதும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு அங்கமாக மாறிப்போய்விட்டது. இந்த நிலைமை முழுமையாக மாற வேண்டும். எல்லா நேரங்களிலும் இறைவன் நம்மோடு தான் இருக்கின்றான் என்ற நம்பிக்கை எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது வாழ்க்கையின் மீதும் ஒரு பிடிப்பு வந்துவிடும். அவ நம்பிக்கையை எல்லாம் மனதிற்குள் இருந்து தூக்கி போட்டுவிட்டு வாழ்க்கை என்றால் எல்லாம் கலந்ததுதான் என்ற மனப்பக்குவத்தை எப்பொழுதும் நிலையானதாக வைத்திருக்கும் பொழுது மகிழ்ச்சியும் நிலையானதாக இருக்கும். எங்கே உன்னுடைய மனம் துக்கப்படுகின்றதோ, எங்கே உன்னுடைய மனம் காயப்படுகின்றதோ அங்கேயே நீ மீண்டும் மீண்டும் சென்று அவமானப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையிலிருந்து நீ வெளியே வர வேண்டுமானால் உனக்குள் இருந்து பல மாற்றங்கள் வெளிப்பட வேண்டும். நீ யார் என்பதை நீ பிறருக்கு நிரூபிக்காவிட்டாலும் நீ யார் என்பதை உனக்கு நீ தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் மீதும் உன்னுடைய திறமைகளின் மீதும் உன்னுடைய வைராகியத்தின் மீதும் நீ நம்பிக்கை வைத்தால்தான் பிறர் உன் மீது நம்பிக்கை வைக்க அங்க வழி பிறக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் பாடுகளை சந்திக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் அந்த இடத்தில் அவற்றை களைய என்னுடைய ஆசீர்வாதம் தயாராகி விடுகின்றது. உன் வாழ்க்கையில் ஒளி தீபமாக நான் நிறைந்து இருப்பேன். அதை முழுமையாக நீ நம்பி செயல்பட வேண்டும். இருளான பாதையில் நீ சென்றாலும் உன் கரத்தை பிடித்து அங்கிருந்து இழுத்து வெளிச்சத்தை நோக்கி நான் உன்னை நகரச் செய்கின்றேன். உனக்கான விஷயங்கள் எல்லாம் இருள் நிறைந்த பாதையில்தான் இருக்கின்றதோ என்று எண்ணி அந்த வழி நீ செல்கின்றாய். உனக்கான வெளிச்சத்தை நான் இங்கு காட்டிக்கொண்டிருக்கும் பொழுது அதை சிறிதும் கவனிக்காமல் இருளை தேடி ஏன் ஓடுகின்றாய்? உன்னுடைய கர்மா உன்னை அப்படி இழுக்கின்றது பின்னோக்கி. நான் உன்னை முன்னோக்கி இழுக்க பாடுபடுகின்றேன். என் மீதான நினைவும் வழிபாடும் உனக்கு அதிகமாக இருந்தால் என் ஆசீர்வாதத்தால் நீ முன்னோக்கி இழுக்கப்பட்டு விடுவாய். யாரெல்லாம் உன்னை தள்ளுகின்றார்களோ நீ விழ அந்த இடத்தில் தயாராகி விடுகின்றாய். உன்னுடைய கரம் என் கரத்தை இருக்க பற்றி கொண்டால் இந்த நிலைமை ஏன் வரப்போகின்றது? என் அன்பு குழந்தையாகிய நீ உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் முழுவதுமாக என்னிடம் சொல்லாமல் ஏன் இருக்கின்றாய்?
எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காமல் என்னிடம் சொல். அத்தனையிலும் நான் கவனத்தை செலுத்துவேன். கஷ்டங்களை எல்லாம் விரட்டியடித்து இன்பங்களை அந்த இடத்தில் நிரந்தரமாக்கி உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்த இந்த சாய்நாதனால் முடியும். ஷீரடிக்கு நீ அழைக்கப்படுவாய். என் தரிசனம் கண்டு மகிழப்படுவாய். உன் வாழ்க்கை அற்புதங்கள் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றப்படும். உன்னுடைய எண்ணங்கள் ஈடேறவும் நீ நினைத்த காரியம் கைகூடவும் எப்பொழுதும் உறுதுணையாக என்னுடைய ஆசிர்வாதம் இருந்து கொண்டு இருக்கும். நல்லது நடக்கும்.